ஹாய், நான் டாக்டர் ராஜலக்ஷ்மி, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர். நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிற வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய்க்கான காரணங்கள் பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி அனிமியா பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி செகண்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் தைராய்டு ப்ராப்ளம்னால நம்ம மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தைராய்டு அப்படின்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு சுரப்பி, நம்ம கழுத்தில் மூச்சுக்குழாய் பக்கத்தில் நம்ம கழுத்தோட முன்பகுதியில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்போதலாமஸ், அதுக்கு அடுத்தது பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படின்ற இன்னொரு சுரப்பி. இந்த ரெண்டும் வந்து தைராய்டு கிளாண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்ட், தைராய்டு சுரப்பி வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் ஹார்மோன் வந்து டெய்லி நம்ம பிளட்ல வந்து செக்ரீட் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு சீரான அளவில் இருக்கணும். அதில் சில ரீசன்ஸ்னால தைராய்டு சுரப்பி வந்து அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ நம்ம ஹார்மோன்ஸை வந்து ரத்தத்தில் சுரக்குது. அதனால வந்து நம்மளுக்கு வந்து மென்ஸ்ட்ருவல் இரெகுலாரிட்டி வருது. ஸோ தைராய்டு ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமானது ஒபிசிட்டி, நம்ம உடல் பருமன் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டராக பார்க்கப்படுது. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ், போதுமான தூக்கமின்மை, இந்த ஃபாஸ்டான ரொம்ப டென்ஷனான ஜாப் நேச்சர், இதெல்லாமும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் ஃபுட் ஹேபிட்ஸ், இப்போ உள்ள fast food, fried items, junk foods நிறைய எடுக்கிறது, பேக்ட் ஐட்டம்ஸ் நிறைய எடுக்கிறது, அன்ஹெல்தி ஃபுட் ஹேபிட்ஸ், இதெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ப்ளஸ் செடென்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைல், இது எல்லாமே வந்து தைராய்டு குறைபாடுகள் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். தைராய்டு சுரப்பி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாகவும் சுரக்கலாம், இல்லை கம்மியாகவும் சுரக்கலாம். ரெண்டுத்துலையுமே வந்து பீரியட்ஸ் இரகுலாரிட்டி வரும். தைராய்டு அதிகமாக சுரக்கிறது வந்து ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். தைராய்டு கம்மியாக சுரக்கிறது வந்து ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஹைப்பர் தைராய்டிசமில் வந்து என்ன மென்ஸ்ட்ரல் இரகுலாரிட்டி வரும், இல்லை என்ன பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக வர்றது, இல்லை ஹெவியாக வர்றது, இல்லை ஒரு மாதத்துக்கு 2 டைம் இல்லை 3 டைம் வர்றது, இல்லை ஒரு டைம் நல்லா வந்துட்டு உடல ஸ்பாட்டிங் வருது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து ஹைப்பர் தைராய்டிசமில் வரலாம். ஹைப்போ தைராய்டிசம் என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒழுங்காக கருமுட்டை வளர்ச்சியோ ஆனுவுலேட்டரி சைக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கருமுட்டை வளர்ந்து வெடிக்காம வர ஆனுவுலேட்டரி சைக்கிளாக இருக்கலாம், இல்லை கம்மியாக வரலாம், இல்லை வராமல் ஒரு மாதத்துக்கு வராமலே இருக்கலாம், இல்லை 2-3 மந்த்ஸ் கூட வராமல் இருந்து அதுக்கப்புறம் வர்றது வந்து கண்டினியூஸாகவும் எக்ஸசிவ் ப்ளீடிங்காகவும் வரலாம். இது வந்து ஹைப்போதைராய்டிசம்ல வரக்கூடியது. ஹைப்பர் தைராய்டிசம் வேற என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் ஹைப்பர் தைராய்டிசம்ல இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் இருக்கும், அவங்களால வந்து ஹீட்டை டாலரேட்டே பண்ண முடியாது. அதேமாதிரி ஒரு பால்பிட்டேஷன் இருக்கும், ட்ரமர்ஸ் இருக்கும், ஒரு படபடப்பாக ஒரு ஹைப்பர் ஆக்டிவான பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஸோ இது கூட வந்து பல்ஜிங் ஐஸ் இருக்கலாம், இல்லை வந்து முன்னாடி ஒரு ஸ்வெல்லிங், அந்த தைராய்டு கிளாண்டே வந்து ஸ்வெல்லிங் இருக்கலாம். இதெல்லாம் ரேர் ஃபீச்சர். இதெல்லாமும் சேர்ந்து இருக்கலாம், அலாங் வித் மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளமோட இதெல்லாமும் சேர்ந்து இருக்கலாம். அதே நேரம் ஹைப்போ தைராய்டிசம் அதில் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஷண்ட் வந்து ரொம்ப ஸ்லோ அண்ட் லெத்தார்ஜிக்காக இருப்பாங்க, ஒரு பிரிஸ்காவே இருக்க மாட்டாங்க. நம்ம மென்டல் ஸ்லோனஸ் வந்து நம்மளாலவே ஃபீல் பண்ண முடியும். இல்லை எக்ஸ்ட்ரீமாக வந்து டயர்டாக இருப்பாங்க. ப்ளஸ் அவங்களால கோல்டை வந்து தாங்கவே முடியாது. வெயிட் கெயின் இருக்கும், ரொம்ப வெயிட் கெயின் இருக்கும், ஹேர் லாஸ் இருக்கும். முக்கியமாக பேஷண்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட வெயிட் கெயின் அண்ட் ஹேர் லாஸ்க்காக வரும்போது நம்ம தைராய்டு டெஸ்ட் எடுக்கும்போது தான் நம்ம நிறைய நேரம் ப்ராப்ளம்ஸை கண்டுபிடிப்போம். தைராய்டு வந்து இந்த மாதிரி வேகான சிம்டம்ஸ் காஸ் பண்ணுறதுனால மோஸ்ட்லி நம்ம அன்லெஸ் அதர்வைஸ் அதை நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து நம்ம செக் பண்ணாதான் வந்து நம்ம அதை வந்து நிறைய நேரம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ தைராய்டு எவ்வளோ தூரத்துக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றத பொறுத்து இல்லை எவ்வளோ தூரத்துக்கு ஹார்மோன் அளவு வந்து நம்ம ரத்தத்தில் ஜாஸ்தியாக இருக்குன்றதை பொறுத்து அதோட ட்ரீட்மெண்ட் வந்து மாறுபடும். ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹைப்பர் தைராய்டிசம், அது வந்து நம்ம வந்து அதில் வந்து நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் வந்து தைராய்டோட அளவு வந்து ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அதை குறைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான மெடிகேஷன்ஸ் கொடுக்கலாம். வெரி ரேர்லி வந்து யாருக்காவது அந்த கட்டி மாதிரி காய்டர் மாதிரி இருந்ததுன்னா சர்ஜரி கூட தேவைப்படலாம். அந்த டோஸ் வந்து அவங்கவுங்களோட ரத்தத்தில் அவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஹையாக இருக்குன்றதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம கைனகாலஜிஸ்ட்டோ இல்லை ஃபிசிஷியன்ஸோ கொடுப்போம். அதே மாதிரி தான் ஹைப்போதைராய்டுக்கும். ஹைப்போதைராய்டும் என்னன்னா அங்கே வந்து ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாக இருக்குது. அப்போ வந்து நம்ம வெளியில இருந்து நம்ம தைராக்சின் ஹார்மோனை சப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஸோ அகைன் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு பிளட்ல வந்து கம்மியாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி டோசிங் வந்து நம்ம பார்த்துட்டு கன்சர்ன் கைனகாலஜிஸ்ட்டோ இல்லை ஃபிசிஷியன்ட்டையோ நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். ஆனால் கம்ப்ளீட்லி கியூரபிள் கண்டிப்பாக. ரெகுலராக டயட் கண்டினியூஸாக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாகவே க்யூர் பண்ண முடியும். ஸோ இன்னொன்று இதில் டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தைராய்டு ஹைப்போ தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்க முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது அப்படின்னா அயோடைஸ்டு சால்ட். முக்கியமாக சால்ட் இன்டேக் வந்து அயோடின் கலந்த சால்ட்டாக எடுக்கணும். ஸோ அவாய்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ், காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி, அப்புறம் soya and soy containing foods, இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ப்ரூவன் தைராக்சின் செக்ரீஷன் வந்து கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய வெஜிடபிள்ஸ் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அண்ட் எடுத்துக்க வேண்டியது அயோடைஸ்டு சால்ட்.